இன்குபேட்டரில் உயிருக்கு போராடும் நூற்றி இருபது குழந்தைகள், துண்டிக்கப்படும் நிலையில் மின்சாரம், தீராத காசா துயரம். இஸ்ரேல் முற்றுகையால் காசா மருத்துவமனைகள் மின்சாரம் இன்றி செயல்பட்டு வரும் நிலையில் இன்குபேட்டர்கள் செயல்பட தேவையான எரிபொருளும் தீர்ந்து வருவதால் அதில் உள்ள குழந்தைகளின் உயிர் கேள்விக்குறியாகியுள்ளது. மருத்துவமனைகளை காலி செய்ய வலியுறுத்தி வரும் இஸ்ரேல் தொடர்ந்து செயல்படும் மருத்துவமனைகளின் அருகில் குண்டு வீசி அச்சுறுத்தி வருகிறது. நூற்றி இருபது பிறந்த குழந்தைகள் இன்குபேட்டரில் உள்ளன. அவர்களில் எழுபது மெக்கானிக்கல் வென்டிலேட்டரில் உள்ளனர் என யூனிசெஃப் செய்தி தொடர்பாளர் ஜொனாதன் கிரிக்ஸ் கூறியுள்ளார். காசா முழுவதும் உள்ள ஏழு சிறப்பு குழந்தைகள் வார்டுகளில் போதிய உறுப்பு வளர்ச்சியடையாத குழந்தைகள், குறைமாத குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க மின்சாரம் அல்லது எரிபொருள் தட்டுப்பாடாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். ஜெனரேட்டர்களுக்கு தேவையான எரிபொருள் எந்த நேரமும் தீர்ந்துவிடும் நிலையில் உள்ளது. அதனை நம்பிதான் சுமார் ஆயிரம் நோயாளிகள் டயாலிசிஸ் பெற்று வருகின்றனர் என உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. எகிப்து வழியாக அனுப்பப்படும் நிவாரணப் பொருட்களில் எரிபொருள் மட்டும் இல்லை. காசாவில் சுமார் ஐம்பதாயிரம் கர்ப்பிணி பெண்கள் உள்ளனர். நாள் ஒன்றுக்கு நூற்றி அறுபது பிரசவங்கள் நிகழ்கின்றன. கர்ப்பிணிகளுக்கு தேவையான அவசிய சிகிச்சையோ பிரசவ சிகிச்சையோ மேற்கொள்ள போதிய வசதிகள் இல்லை. இஸ்ரேல் குண்டுவீச்சுக்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ள நிலையில் அதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள். படுகாயமடைந்தவர்களின் நிலை இன்னும் பரிதாபம். மருத்துவமனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக செயல்பாடுகளை நிறுத்தி வருகின்றன.